எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் உடனடியாக தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி கணக்கு லைன் பேர்ல ரெடி பண்ணிக்கோங்க. களம் இரண்டில்
களம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் ஆட இருக்கின்றனர். அதனையும் தொடர்ந்து களம் இரண்டில் ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியினரும் அதனை எதிர்த்து எஸ்என்எஸ் காலேஜ் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர் ஐயப்பன் அவர்களுக்கு மின்விளக்கு ஏற்பாடு செய்து கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றி. களமன் இரண்டில் ஈசா காலேஜ் கோவை அணி ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டது. அதனை அடுத்து ஆசினிலா சுண்டக்காமுத்தூர் அணியும் ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டனர். இருவருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இதனைத் தொடர்ந்து களமன் இரண்டில் ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும் எஸ்என்எஸ் காலேஜ் கோவை ஏ அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது செஞ்சேரிபுத்தூர் மண்ணின் மைந்தர் முன்னாள் கபடி வீரர் திரு எக்ஸ்சேஞ்ச் சதீசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் ஒன்றில் இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் எஸ்என்ஜிசி கோ காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
களமின் இரண்டில் லைன் அம்பையர் வாங்க.
ஆடுகளம் இரண்டில் ஈசா காலேஜ் கோவை அணியும் ஆசைலீலா சுண்டகாம்பட்டி புதூர் அணியும் ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்ஸ்சேஞ்ச் சதீசன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனை அடுத்து களம் ஸ்ரீ முருகா ஏ அணியும் எஸ் என் காலேஜ் கோவை அணியும் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்பு.
வடுகபாளையம் பிஜேபி ராசசேகர் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
களம் எண் இரண்டுக்கு அடுத்தடுத்த மேட்ச் எழுதி அனுப்புங்க.
களம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போது நமது முன்னாள் கபடி வீரர் திரு எக்ஸ்சேஞ்ச் சதீசன் அவர்களுக்கு நமது செஞ்சேரிபுத்தூர் மண்ணின் மைந்தர் எஸ் டி செந்திலன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை தெரிவிக்கிறார்.
நமது SP Vadugapalayam BJP Rajasekar அண்ணன் அவர்களுக்கு எஸ் டி செந்தில் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார்.
S P
அவருக்கு மனமார்ந்த நன்றிகள்.
SPORTS கிளாஸ் நண்பர்கள் களம் இரண்டு கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
Third raid.
right round Anupatti இரண்டு, விவேகானந்தா காலேஜ் இரண்டு.
இரு அணிகளும் சமநிலை. களம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் உடனடியாக தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
களம் எண் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணி ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும் எஸ்என்எஸ் காலேஜ் கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணி எழுதி அனுப்புங்க.
அந்த கிரவுண்டுக்குள்ள இருக்கிற பிளேயர்ஸ் தயவு செய்து வெளியேந்திரிங்க. கருப்சாமி மாப்பிள்ள, அந்த பிளேயர்ஸ் வெளியே எந்திரிக்க சொல்லு கிரவுண்டுக்குள்ள இருக்கிறவில. அங்க அந்த பிளேயர்ஸ் கிரவுண்டுக்குள்ள இருக்கிற வெளியே எந்திரிங்க. அந்த கை தட்டிட்டு இருக்கிறீங்களா ஒரு பிளேயர்ஸ், அவங்க கிரவுண்டுக்குள்ள இருக்கிற பிளேயர்ஸ் வெளியே எந்திரிங்க. தங்க அந்த மஞ்சள் பனியனு பச்சை பனியனு கிரவுண்டுக்குள்ள இருக்கிற வெளியே எந்திரிங்க. களம் ஒன்றில் இதனை தொடர்ந்து ஆடக்கூடிய அணிகள் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து களம் ஒன்றில் பாரதி SPORTS சென்னிமலை அணியினரும் அதனை எதிர்த்து ஸ்ரீ முருகா கோவை பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடுகளம் இரண்டில் ஈசா காலேஜ் கோவை அணியும் ஆசை நிலா சுண்டகாம்புத்தூர் அணி ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனையும் அடுத்து ஸ்ரீமுருகா கேட்டரிங் ஏ அணியும் எஸ்என்எஸ் கோவை ஏ அணியும் தயாரித்து
களம் ஒன்றில் இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
களமின் இரண்டில் ஆசை நிலா சுண்டமுத்தூர் அணி, ஈசா காலேஜ் கோவை ஏ அணியும் அலங்கரித்து.
ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் கொஞ்சம் களம் இரண்டுக்கு உதவி செய்யும். இன்னும் பிச் ரெடி ஆகல. ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் கொஞ்சம் களம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
களமெண் இரண்டுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய டீம் எழுதி அனுப்புங்க. அனௌன்ஸ் பண்ணோன்னு.
அண்ணா ஃப்ரீ குவார்டர் வந்தால் சொல்லுங்கண்ணா. ஃப்ரீ குவார்டர் வந்தால் சொல்லுங்க. இருபத்தி நாலு மேட்ச் தான் நாங்கள். அப்போ பதினஞ்சுக்கு முன்னாடி ஆறு மே ஒம்பது மேட்ச் முடிஞ்சது வரணும்ல.
களமெண் இரண்டில் toss win by Aasai Nila choice court.
களமின் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்கா சுண்டக்காம்புத்தூர் அணியும் ஈசா காலேஜ் கோவை ஏ அணியும் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணி ஸ்ரீ முரு கோவை எஸ் காலேஜ் கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து பாரதி ஸ்போர்ட்ஸ் சென்னிமலை அணியினரும் அதனை எதிர்த்து ஸ்ரீ முருகா கோவை பி அணியினரும் களம் ஒன்றிற்கு தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
களமெண் இரண்டில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும் எஸ் என் எஸ் காலேஜ் கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்பு. Third raid two or nice. அருமையான ரைட். ஆசை நிலா ஒரு வெற்றி புள்ளிகளும் ஆசை நிலா இரண்டு வெற்றி புள்ளிகள், ஈஷா காலேஜ் மூன்று மூன்று வெற்றி புள்ளி.
Each one point. Each one point. ஆசை நிலா மூன்று வெற்றி புள்ளிகள், ஈசா காலேஜ் நான்கு வெற்றி புள்ளிகள்.
Do or die.
ஆ சீட்டு தான்.
இதனை அடுத்து களமெண் இரண்டில் விளையாடக்கூடிய அணி ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும் எஸ்என்எஸ் காலேஜ் கோவை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புவனேஷ் கொஞ்சம் சத்தமா அனௌன்ஸ் பண்ணு,
என்ன
கொஞ்சம் சத்தமா அனௌன்ஸ் பண்ணு.
மைக் டவர் கிடைக்க மாட்டேங்குது. மாட்டேங்குது.
விவேகானந்தா அணி பதினைந்து, Anupatti அணி நான்கு.
இரண்டில் ஈசா காலேஜ் ஐந்து வெற்றி புள்ளிகளும் ஆசை நிலா மூன்று வெற்றி புள்ளிகளும்.
இதனைத் தொடர்ந்து களம் எண் ஒன்றில் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Third raid do or die. ஆடுகளம் இரண்டில் ஸ்கோர் ஈசா காலேஜ் ஐந்து வெற்றி புள்ளிகளும் ஆசை நிலா மூன்று வெற்றி புள்ளிகள். போனஸ் ஈசா காலேஜுக்கு ஒரு போனஸ் பாயிண்ட். ஈசா காலேஜ் ஏழு வெற்றி புள்ளிகள், ஆசை நிலா ஐந்து வெற்றி புள்ளிகள். களமெண் இரண்டில் இதனை அடு- இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும் எஸ்என்எஸ் காலேஜ் கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாம் கட்ட அழைப்பு.
ஆசை நிலா ஆறு வெற்றி புள்ளிகள், ஈசா காலேஜ் ஏழு வெற்றி புள்ளிகள். அருமையான புடி.
Third raid do or die.
Isha college எட்டு வெற்றி புள்ளிகளும் ஆசை நிலா ஆறு வெற்றி புள்ளிகளும்.
A V M team Siva அவர்களை காணவில்லை என்று வீரர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் எங்கிருந்தாலும் தங்கியிருந்த இடத்திற்கு போகவும்.
ஈசா காலேஜ் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் ஆசை நிலா ஆறு வெற்றி புள்ளிகளும்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
Bonus point.
களம் எண் ஒன்றில் இதனை தொடர்ந்து ஆடக்கூடிய அணிகள்
ரைட் அவுட் தானே கொடுத்தாரு, போனஸ் இல்லைங்க.
எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் உடனடியாக களம் ஒன்றிற்கு வரவும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு.
ஆசை நிலா ஏழு வெற்றி புள்ளிகளும் ஈசா காலேஜ் பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடுகின்றனர். ஈசா காலேஜ் பத்து வெற்றி புள்ளிகளும் ஆசை நிலா ஏழு வெற்றி புள்ளிகளும்.
நாலு பாயிண்டா?
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
ஈசா காலேஜ் அணிக்கு
இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
ஈசா காலேஜ் பதிமூன்று, ஆசை நிலா ஏழு.
ஈசா காலேஜ் நல்ல டீமா? ஆசை நிலா தோல் கிளப்புறாங்க ஒன் சைடா.
ஈசா காலேஜ் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் ஆசை நிலா ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றிருக்கின்றனர்.
ஈசா காலேஜ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கிரவுண்டில் பார்க்குறேன் நேரில். இதுக்கு முன்னாடி அவங்க ஆடினதே கிடையாது. ஈசா காலேஜ் இருக்கிறதே எனக்கு தெரியாது. கோயம்புத்தூர் ஈசா.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இரு அணித்தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து களம் எண் ஒன்றில் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனைத் தொடர்ந்து செஞ்சு எஸ்என்ஜி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டும்.
ஆடுகளம் இரண்டில் நடுவர் தீர்ப்புக்கு விளையாட்டு வீரர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. நேரம் இல்லை, அதனால்
களம் எண் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ஈஷா காலேஜ் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் ஆசை நிலா ஏழு புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். செந்திலண்ணா.
களம் எண் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் உடனடியாக களம் எண் ஒன்றிற்கு வரவும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. விவேகானந்தா காலேஜ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.